இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் கிளாஸ் எயிட்ல இருக்க கொங்கு நாட்டு வணிகம் அப்படின்ற உரைநடை பகுதி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி போட்ட ப்ரீவியஸ் சாப்டரோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ப்ளீஸ் அங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எக்ஸாம் டைமில் உங்களுக்கு சர்ச் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கஷ்டமே இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பர்டிகுலர் சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக ஸ்பெஷலாக இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு ஏதாவது சாப்டர் லெசன் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. ஷூராக உங்களுக்காக வீடியோ போடுறேன். கொங்கு நாட்டு வணிகம். ஸோ திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்றது பழமொழி. சரி, எப்பேடுபட்டு திரைக்கடல் ஓடியாவது நம்ம வருமானத்தை ஈட்டணும், திரவியம் தேடணும் அப்படிங்கிறது வந்து பழமொழி. ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்தவர்கள் நம்மளோட தமிழ் பழந்தமிழர்கள் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில உழைக்கணும், நம்ம உழைச்சாதான் நம்மளோட வாழ்க்கையில உயர முடியும் அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்துல கண்ணும் கருத்துமா இருந்தவங்க நம்மளோட பழந்தமிழர்கள்னு சொல்லலாம். அவங்க வந்து மலைகள் கூடவும் காடுகளோடவும் கடலோடவும் நல்ல ஒரு உறவாடினர். அப்படின்னா அது ஓடெல்லாம் வணிகம் பண்ணி நிறைய காசு வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்களாம். இயற்கையாகவே நிறைய வணிகம் வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த பழந்தமிழர்கள் ஆண்ட கொங்கு நாடு, அந்த நாட்டை பற்றியும் அங்கே எப்படிலாம் வணிகம் மேற்கொண்டாங்க அப்படின்ற பற்றி தான் இந்த லெசன்ல வந்து பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வந்து எல்லாமே தெரியும் இல்லையா? அதாவது தம் தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்ச மூணு மன்னர்கள் யாரு அப்படின்னு கேட்டால் நம்ம கண்ணை மூடிட்டு கூட சொல்லுவோம், சேரர், சோழர், பாண்டிய மன்னர்கள் அப்படின்ட்டு. ஸோ இந்த சேரர், சோழ, பாண்டிய மன்னர்களை பற்றி தொல்காப்பியத்திலையும் சங்க இலக்கியங்களுக்கு கூட நிறைய பாடல் வரிகளை வந்து இருக்கு. இந்த மூவேந்தர்களோட காலத்தை வந்து வரையறுத்து கூட வந்து முடியலை. ஓகே, இந்த பர்டிகுலர் பீரியட்ல தான் ஆட்சி செஞ்சாங்க அப்படின்ட்டு எந்த ஒரு ப்ரூஃப்மே இல்லை. ஆனால் நிறைய கல்வெட்டுகள்ல இந்த மூணு மன்னர்கள் ஆட்சி செஞ்ச இடம் எல்லாமே வந்து தனித்தனியா வந்து பிரித்து சொல்லப்பட்டிருக்கு. வால்மீகி ராமாயணம், மகாபாரதம், அர்த்த சாஸ்திரம், அசோகர் கல்வெட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே இந்த மூவேந்தர்களுக்கான குறிப்புகள், செய்திகள் எல்லாமே வந்து இடம்பெற்றிருக்கான். ஸோ அதை வச்சுதான் அந்த மூவேந்தர்கள் தான் நம்மளோட தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சிருக்காங்க அப்படின்ட்டு தென் தமிழகத்தை ஆட்சி செஞ்சிருக்காங்கன்னு நல்லா துல்லியமா வந்து தெரியுது. ஸோ இதுல பார்க்கக்கூடிய நம்ம அரசர் வந்து சேர, சோழ, பாண்டியர் இல்லையா? இப்போ நம்ம இந்த லெசன்ல பார்க்கறது வந்து சேர மன்னரை பத்தி தான். இந்த மூன்று அரசர்கள் இருக்காங்களே, மூவேந்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்கள பழமையானது யாரு அப்படின்னு பார்த்தா நம்மளோட சேர மன்னர் தான். சேரர்களோட நாடு எது அப்படின்னு பார்த்தா குடநாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குடநாட்டோட தலைநகர் எதுன்னு பார்த்தா வஞ்சி அப்படிங்கிறது. இந்த நகர் வந்து மேற்கு மலை தொடரில் தோன்றி இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி அரபிக்கடலில் கலக்கக்கூடிய பெருங்காற்றங்கரையில் வரைக்கும் வந்து அவ்வளோ நீண்ட பெருசு தான் இந்த குடநாடு வஞ்சி அப்படிங்கிறது. இந்த ஊரை வந்து கருவூர் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்புறம் தொண்டி, முசிறி, காந்தலூர் இந்த மாதிரி சேர நாடுகளோட ஒரு துறைமுக பட்டினங்களாகவும் இருந்திருக்கு. சேர மன்னருடைய கொடி, சேர நாட்டவர்களோட கொடி எதுன்னு பார்த்தா விற்கொடி அப்படிங்கிறது பனம் பூ தான் இவங்களுக்குரியதான ஒரு பூ. இப்போ சேர நாட்டோட எல்லைகள் எவ்வளோ அப்படின்னு பார்க்கலாம். பண்டைய சேர நாடு அப்படிங்கிறது வந்து இப்போ இருக்கக்கூடிய கேரளா பகுதி அண்ட் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சேலம், கோவை மாவட்டங்களில் கூட வந்து இணைக்கிற ஒரு பகுதியாக தான் இருக்கு. அதனால சேலம், கோவை இருக்கு இல்லையா, ஸோ இந்த பகுதியில் எல்லாமே கொங்கு நாடு அப்படின்னு பெயர் மாற்றம் வந்து அடைஞ்சுது. இப்போ கொங்கு மண்டலம்னா என்னன்னு பார்க்கலாம். கார்மேக கவிஞர் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர் வந்து கொங்கு மண்டல சதகம் அப்படின்ற ஒரு நூல்ல வந்து குறிப்பிட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, அந்த கொங்கு மண்டலம் அப்படிங்கிறது எதெல்லாம் சேர்ந்தது அப்படின்னா, வடக்கே பெரும்பாலை, தெற்கே பழனிமலை, மேற்கே வெள்ளிமலை, கிழக்கே மதிக்கரை, இந்த மாதிரி எல்லா எல்லைகளும் உட்பட்டதான் அந்த கொங்கு மண்டலம் அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த கொங்கு மண்டலத்துக்குள்ள எந்த ஊர்லாம் அடங்கும் அப்படின்னு பார்த்தா நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், திண்டுக்கல், இந்த மா அதுக்கப்புறமா சேலம், கரூர் இந்த மாதிரி மாவட்டங்கள் எல்லாமே இந்த கொங்கு மண்டலத்துக்குள்ள தான் வந்து அடங்குமா. அது மட்டும் இல்லாமல் இந்த கொங்கு நாட்டு பகுதியில் வந்து காவேரி, பவானி, நெய்தல், ஆண் பெருனை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அமராவதி இந்த மாதிரி ஆடுகளோ ஆறுகளோட வளமும் செழிக்க வந்து இருக்கு. இந்த கொங்கு நாட்டில் வந்து பழங்கால வணிகம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நம்மளோட தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டாவே உழவு அப்படிங்கிறது உழவு, கைத்தொழில் இது எல்லாமே எல்லா ஊர் எல்லா மாவட்டங்களுமே பொதுவானதான், சரியா? அதனால இந்த பழங்கால வணிகத்திலேருந்து எது இருக்குன்னா உழவு இருந்திருக்கு, கைத்தொழில் வணிகம் இந்த மாதிரி எல்லாமே வந்து இருந்திருக்கு. முதல்ல உழவு, கைத்தொழில், வணிகம். வணிகம் தான் ஏற்றுமதி இறக்குமதி அப்படிங்கிறது. இந்த மூணுமே ஒரு நாட்டு மக்களோட நாகரீகம், ஒரு வாழ்வா, ஒரு அடிப்படையாக தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த காலத்திலேயே நம்மளோட மக்கள் வந்து உள்நாட்டு வணிகம், வெளிநாட்டு வணிகத்துல ரொம்ப சிறந்து விளங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அண்ட் கடல் வணிகத்துல கூட சேர நாடு வந்து ரொம்ப சிறப்பு மிக்கது அப்படின்னு சொல்லலாம் மற்ற நாடுகளை வந்து கம்பேர் பண்ணும்போது. இது ஏன் சிறப்பு மிக்கது? மேபி அது இயற்கை வளமாவே கடல் சூழ்ந்த இடங்கள் இருக்கிறதுனால, அந்த அந்த ஊரோட கிளைமேட் கண்டிஷன் இருக்கிறதுனால அது இயற்கை அமைப்பே வந்து அது காரணமாக கூட அமைஞ்சிருக்கலாம். அந்த காலத்து சேரர்கள் எல்லாமே ரொம்ப அந்த கப்பல் படை இருக்கு இல்லையா, இந்த இதுல வந்து ரொம்ப வலிமை வாய்ந்தவங்களா இருந்தாங்க. செங்குட்டுவன் அப்படின்ற ஒருத்தவங்க வந்து கடற்போர்ல வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அதனாலேயே அவங்கள எல்லாருமே வந்து கடல் பிறக்கொட்டிய செங்குவன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். கடம்பர் அப்படின்ற ஒரு கடற்கொள்ளையர்களை வந்து சேர மன்னர்கள் வந்து அடக்கி ஆண்டாங்க. முசிறி அப்படின்ற ஒரு இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, ஸோ அதுதான் நம்ம துறைமுகத்துல ஒரு சூப்பரா விளங்கிச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மற்ற நாடுகளுக்கு இந்த முசிறி அப்படின்ற துறைமுகத்துல தான் மற்ற நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணாங்களாம். என்னெல்லாம் அப்படின்னா மிளகு, முத்து, யானை தந்தங்கள், பட்டு துணி இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ஏற்றுமதி பண்ணாங்க.
அது மாதிரியே பொண்ணு, மென்மை மிக்க புடவைகள், சித்திர வேலைப்பாடடைந்த ஆடைகள், பவளம், செம்பு, கோதுமை இதே மாதிரி விஷயங்களை வந்து இறக்குமதியும் பண்ணாங்களாம் அப்படின்ட்டுன்னு புறநானூறு பாடல்ல கூட ஒரு பாடல் இருக்கு. சரி, வெளிநாடுங்களுக்கு மட்டும்தான் ஏற்றுமதி இறக்குமதியா அப்படின்னு கேட்டால் கிடையாது. உள்நாட்டு வணிகமும் நல்லாவே சிறந்து விளங்குச்சு அப்படின்னு சொல்லலாம். மக்கள் வந்து அந்த பார்ட்டர் சிஸ்டம், பார்ட்டர் சிஸ்டம் தெரியும் இல்லையா? ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருள் வந்து கையாடல் பண்ணிக்கிறது, ம் கைமாத்திக்கிறது. ஸோ இதை மாதிரி ஒரு வளர்ச்சியெல்லாம் வந்து இங்கே வந்து கொண்டு வந்தாங்க. நெல்லை தான் அவங்க வந்து கணக்கிடுவாங்களாம். ஒரு வெயிட் மாதிரி ஒன்று வைக்கணும் இல்லையா, அதுக்கு நிகராக என்ன வச்சாங்க, நெல்லை தான் வச்சாங்களாம். அண்ட் அந்த காலத்து மக்கள் எல்லாமே நெல்லையும் உப்பையும் ஒரே மதிப்பில் தான் வந்து கருதுனாங்க அப்படின்ட்டுன்னு நம்மளோட அகநானூறு அகப்பாடலில் கூட ஒரு பாடல் வந்து சொல்லியிருக்காங்க. இவ்வளோ நேரம் பண்டைய காலத்துல கொங்கு நாட்டுல எப்படி வணிகம் பண்ணாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ இப்போ வந்து கொங்கு மண்டல பகுதியில் இன்றைய வணிகம் பத்தி வந்து பார்க்கலாம். ஸோ நீலகிரி, கோயம்புத்தூர், நான் சொன்ன மாதிரி இந்த மாவட்டங்கள் எல்லாமே வந்து வந்துடும். இப்போ நீலகிரி பார்க்கலாம். நீலகிரி தேர் கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கிற இடம்தான் நீலகிரி அப்படிங்கிறது. இந்த மாவட்டத்துல ஃபுல்லாவே மலைப்பகுதிகளால் ஆனதுதான். இந்த மாவட்டத்துல நிறைய இடத்துல நம்மளால காடுகள் பார்க்க முடியும். ஸோ காடுகள் நிறைந்த ஒரு இடமா தான் இருக்கு. தோட்டப்பயிர்களான காபி, தேயிலை, உருளைக்கிழங்கு, கேரட்டு, முட்டைகோசு இது மாதிரி எல்லாமே வந்து அதிக அளவுல பயிரிடப்படுறாங்க. அதுக்கப்புறம் தைல மரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய யூக்கலிப்டஸ் மரமும் இங்க வந்து நிறைய வந்து வளர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நீலகிரி மாவட்டத்துல தேயிலை தொழிற்சாலை இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்லாம் நிறைய இருக்கு. என்னெல்லாம் இண்டஸ்ட்ரியல்ஸ் அப்படின்னா தேயிலை, டீ தூள் இருக்கு இல்லையா, டீ பவுடர், அது சரியா, தேயிலை தொழிற்சாலை வந்து நிறைய காணப்படுது. அப்புறம் புகைப்பட சுருள் தயாரிப்பு தொழிற்சாலை நிறைய காணப்படுது. துப்பாக்கி வெடிமருந்து தொழிற்சாலை இருக்கு. தைல மரம், யூக்கலிப்டஸ்லேருந்து அந்த எண்ணெய் எடுப்பாங்களே அதோட ஒரு தொழிற்சாலை இண்டஸ்ட்ரி வந்து இங்க வந்து இருக்கு. ஸோ நம்ம அடுத்ததா பார்க்க போற ஊர் வந்து கோயம்புத்தூர் அப்படிங்கிறது. கோவன்புத்தூர் அப்படின்ற பேரை தான் கோயம்புத்தூர் அப்படின்னு அப்படி பேச்சு வழக்கில் அப்படி வந்து இப்போ ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்த மாவட்டத்துல வந்து நெல், வாழை, கரும்பு, காய்கறி, பூ இந்த மாதிரி பெருமளவுல வந்து பயிரிடப்படுறாங்க. பூஞ்சோலை, நூற்பாலைகள், மின்சார பொருட்கள், எந்திரங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் நிறைய தொழிற்சாலைகள் வந்து இந்த மாவட்டத்துல இருக்கு. ஸோ இண்டஸ்ட்ரியல் ஒரு ஊர் அப்படின்னு பார்த்தா நம்ம கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லலாம். நம்ம அடுத்தா பார்க்க போற மாவட்டம் ஊர் வந்து திண்டுக்கல். ஸோ வரலாற்று சிறப்புமிக்க திண்டுக்கல்ல வந்து நெல், சோளம், திணை வகைகள், வாழைப்பழம், காய்கறிகள் இந்த மாதிரி நிறைய வந்து விளைய வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பகுதியில வந்து நிறைய மலர் உற்பத்தி வந்து அதிகமாக காணப்படுது. எப்பவுமே கண்ணு குளிர்ச்ச மலர்கள் வந்து எப்பயுமே பூத்து குலுங்கிட்டே இருக்குமா. அதனாலேயே இந்த மாவட்டத்தை தமிழ்நாட்டோட ஒரு ஹோலாண்ட் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இங்க வந்து அரிசி, தோல், பூட்டு தொழிற்சாலைகள் வந்து நிறைய இந்த மாவட்டத்துல வந்து காணப்படுது. இங்க வந்து சின்னாளம்பட்டி சுங்குடி சேலைன்னு ரொம்ப ஒரு ஃபேமஸான சேலை இருக்கு இல்லையா? ஸோ அந்த சேலையோட உற்பத்தி சேலைகள் ரொம்ப புகழ்மிக்க ஊர் எதுன்னு பார்த்தா திண்டுக்கல் மாவட்டம் தான். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற மாவட்டம் ஊர் எதுன்னு பார்த்தா ஈரோடு அப்படிங்கிறது.
நம்ம தமிழ்நாட்டோட பரப்பளவு இருக்கு இல்லையா, அந்த பரப்பளவுல ரெண்டாவது பெரிய நகரம் எதுன்னு பார்த்தா நம்மளோட இந்த ஈரோடு மாவட்டம் அப்படிங்கிறதா. இந்த மாவட்டத்துல வந்து நெல், நிலக்கடலை, மஞ்சள், கரும்பு, பருத்தி, எள் இந்த மாதிரி நிறைய வந்து பயிரிடப்படுறாங்க. தமிழ்நாட்டிலேயே மஞ்சளுக்குன்னு ஒரு சந்தை இருக்கு அப்படின்னா அது வந்து நம்மளோட ஈரோடு மாவட்டத்துல தான் இருக்கு. ஸோ மற்ற இடத்துங்கள்லாம் மாட்டு சந்தை கேள்விப்பட்டிருப்போம், காய்கறி சந்தை கேள்விப்பட்டிருப்போம், ஆட்டு சந்தை இது எல்லாமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் மஞ்சள் விற்கிறதுக்குன்னு ஒரு சந்தை இருக்கு அப்படின்னா அது வந்து ஈரோடு தான். ஏன்னா இங்கே மஞ்சள் விளைச்சலும் சரி, உற்பத்தி, ஏற்றுமதி, இறக்குமதி இந்த இடத்துல வந்து நிறைய வந்து பண்ணிட்டு இருக்காங்க. துணி நூற்பாலைகள், எண்ணெய் ஆலை, சர்க்கரை ஆலை இது மாதிரி நிறைய பெருமளவுல வந்து இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே வந்து இருக்கு. நூ நூல் நூற்பு, துணிகளுக்கு சாயம் போடுறது, அச்சிடுறது, தோல் பதனிடுதல் இந்த மாதிரி நிறைய தொழிற்சாலைகளும் இந்த மாவட்டத்துல வந்து நிறைய வந்து காணப்படுது. நம்ம அடுத்தா பார்க்க போற மாவட்டம் வந்து திருப்பூர் அப்படிங்கிறது. இப்போ வந்து திருப்பூர் வந்து ஒரு மிக சிறந்த பின்னலாடை நகரமாக தான் வந்து விளங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல கரும் கரும்பு, நெல், பருத்தி, வாழை, நான் சொன்னேன் இல்லையா, தென் மாவட்டங்கள் எல்லாமே நெல் தான் அதிகமாக பயிரிடுறாங்க. அதனால நீங்க கண்ணை மூடிட்டு என்ன இங்க பயிரிடுறதுப்படுது அப்படின்னா நீங்க நெல் அப்படின்ட்டு முதல்ல எழுதிடலாம். சரியா? ஸோ இங்க வந்து நெல், கரும்பு, பருத்தி, வாழை இந்த மாதிரி நிறையா வந்து பயிரிடப்படுறாங்க. இந்த மாவட்டத்துல வந்து ஆயத்த ஆடைகள் மூலம் தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரும் வரியை வந்து ஈட்டு கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். சரியா? இந்தியாவிலேயே முதல்ல முதல்ல ஆயத்த ஆடைகளுக்குன்னு ஒரு பூங்காவை உருவாக்கின ஒரு மாவட்டமும் இந்த மாவட்டம் தான். ஸோ திருப்பூர்ல வந்து நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா அப்படின்றது இந்த மாவட்டத்துல வந்து இருக்கு. ஸோ இங்கே வந்து காங்கேயம் காளைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த காளைக்கும் இந்த ஊர் இங்கே வந்து ரொம்பவே ஃபேமஸ் தான். ஸோ அடுத்தா பார்க்க போகிற ஊர் மாவட்டம் வந்து நாமக்கல் அப்படிங்கிறது. பச்சைமலை, கொல்லிமலை, சேர்வராயன் மலை இந்த மாதிரி நிறைய மலைப்பகுதியில் அமைஞ்ச ஊர் தான் நாமக்கல். இங்கே வந்து நெல், கரும்பு, சோளம், நிலக்கடலை, பருத்தி இந்த மாதிரி இந்த மலை பொருட்கள் என்னெல்லாம் விளையும், திராட்சை, ஆரஞ்சு, காப்பி, பாக்கு, ஏலக்காய் இந்த மாதிரி எல்லாமே வந்து பயிரிடப்படுறாங்க. இங்கே வந்து முட்டை, கோ கோழி முட்டை இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து வளர்க்குறதுலையும் ரொம்ப அதிகம். நாமக்கல்ல முட்டைக்கும் ரொம்ப ஃபேமஸ். நாமக்கல்ல தான் எல்லா தமிழ்நாட்டுக்குமே முட்டை வந்து சப்ளை ஆயிட்டு இருக்கு. சரியா? சரி, அதனால் முட்டை கோழி வளர்க்குறதுலையும் சரி, முட்டை உற்பத்திலையும் அதிகமான தென் மாவட்டங்களே அதிகம் அப்படின்னு பார்த்தா நம்மளோட நாமக்கல் மாவட்டம் தான். இங்கே வந்து சிமெண்ட்டு, காகித தொழிற்சாலைகள், ஓகே, சிமெண்ட் இண்டஸ்ட்ரி அண்ட் அந்த பேப்பர் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரிலாம் வந்து இங்கே வந்து நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் கைத்தறி, நெசவு, வெண்கல பொருட்கள் செய்கிறது இந்த மாதிரி நிறைய இண்டஸ்ட்ரிங்க கூட இங்கே வந்து இருக்குது. அப்புறம் சிற்றூர், சரக்குந்து இந்த மாதிரி நிறைய அளவிலான ஒரு இயங்குகின்ற ஒரு மாவட்டம், எப்பயுமே பிஸியாகவே இயங்கிட்டு இருக்க ஒரு மாவட்டம் அப்படின்னு பார்த்தா நாமக்கல். நாம அடுத்ததாக பார்க்க போகிற மாவட்டம் வந்து சேலம். ஸோ நம்ம சின்ன வயசுலேருந்தே பாட்டுங்கள் பாடி நம்ம இருப்போம், சேலத்து மாம்பழம் அப்படின்ட்டு. ஸோ மாம்பழம் வந்து இந்த ஊரில் வந்து ரொம்பவே ஒரு ஃபேமஸ். மாம்பழம் வந்து அதிகமாக பயிரிட்டுருவாங்க. அது மூலியமாக எக்ஸ்போர்ட் இம்போர்ட் நிறைய வந்து பண்ணுவாங்க. நிறைய டைப்ஸ் ஆஃப் மாம்பழம் வந்து இந்த ஊரில் வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி மாம்பழம் மட்டும் இல்லாமல் நெல், பருப்பு, பருத்தி, கரும்பு, காபி, பாக்கு இந்த மாதிரி நிறைய வந்து பயிரிடுறாங்க. இந்தியாவிலேயே இந்த மாவட்டத்துல ஜவ்வரிசி வந்து அதிக அளவு உற்பத்தி வந்து செய்யப்படுது. ஸோ ஜவ்வரிசி உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ அது அதிகமாக உற்பத்தி பண்ணுறதும் நம்மளோட இந்த சேலம் மாவட்டத்தில். ஸோ சேலம் அப்படிங்கும்போது மாம்பழத்துக்கு மட்டும் ஃபேமஸ் கிடையாது, ஜவ்வரிசிக்கும் ஃபேமஸ் அப்படின்னு உங்களுக்கு அடுத்த வாட்டி வந்து நினைவுக்கு வரணும்.
அது மாதிரியே தமிழ்நாட்டில் வந்து கைத்தறி நெசவு இருக்கு இல்லையா, அது அதிகமாக செய்யப்படக்கூடிய மாவட்டமும் இந்த சேலம் மாவட்டம் தான். அது மட்டும் இல்லாமல் இங்கே பால் பண்ணை தொழிலும் வந்து ரொம்ப சிறப்பாக நடைபெறுது அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் ரசாயன பொருள், அலுமினியம், சந்தன எண்ணெய், வனஸ்பதி தயாரிக்கிற ஆலைகள், இந்த மாதிரி நிறைய வந்து இருக்கிற ஒரு மாவட்டமும் இந்த சேலம் மாவட்டம் தான். அப்புறம் முலாம் பூசும் தொழில பெருமளவில் வந்து இந்த ஊர்ல வந்து நடைபெறுது. ஏழைகளோட ஊட்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏற்காடும் இந்த மாவட்டத்துல வந்து இருக்கு. நம்ம கடைசியா பார்க்க போற கொங்கு நாடு வணிகத்துல கடைசியா பார்க்க போற ஊர் வந்து கரூர் அப்படிங்கிறது. கொங்கு நாட்டோட ஒரு பகுதியா விளங்கக்கூடிய இந்த ஊரை வந்து வஞ்சிமா நகரம் அப்படின்ட்டு இன்னொரு ஒரு சிறப்பு பெயரும் வந்து இருக்கான். கிரேக்க அறிஞரான தலாமி வந்து இந்த கரூரை தமிழகத்தில் முதன்மை உள்நாட்டு வணிக மையமாக வந்து சொல்றாரு. நெல், சோளம், கேழ்வரகு, கம்பு, கரும்பு இந்த மாதிரி நிறைய வந்து பயிரிடப்படுறாங்க. கல்குவாரி தொழிற்சாலைகள் வந்து இங்க நிறைய வந்து கா காணப்படுது. அதுக்கு கைத்தறி நெசவு ஆடைகளுக்கு வந்து பெயர் பெற்ற ஊரா கரூர் வந்து இருக்கு. தோல் பதனிடுதல், சாயமேற்றுதல், கற்சிற்ப வேலைகள் இந்த மாதிரி நிறைய தொழில்களும் இங்க வந்து நடைபெறுது. பேருந்து கட்டுமான தொழில கூட ஒரு சூப்பரான ஒரு ஊரா தான் கரூர் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓவராலாக நம்ம கொங்கு நாட்டோட சிறப்பு எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ வந்து ஒரு சில விஷயங்கள், தூத்துக்குடியை வந்து முத்து நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க, சிவகாசியை வந்து குட்டி ஜப்பான் சொல்லுவாங்க, மதுரையை வந்து தூங்கா நகரம் சொல்லுவாங்க. ஏன்னா எப்பயும் ரொம்ப பிஸியாகவே இருந்துகிட்டே இருக்கிற ஒரு நகரம் அது. திருவண்ணாமலை வந்து தீப நகரம் சொல்லுவாங்க. ஏன்னா தீப ஜோதி ஏற்றுவாங்க இல்லையா அந்த திருவண்ணாமலை மேலே, அதனால தீப நகரம் சொல்லுவாங்க. சரியா? இது இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. உங்களுக்கு இந்த வீடியோ புரிஞ்சிச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வாட்ஸ்அப் குரூப் எல்லாமே ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் போடுங்க. ஷூராக உங்களுக்காக வீடியோ போடுறேன். Thank you.